ஆண்டவருடைய உயிர்ப்பின் பாஸ்கா ஞாயிறு.
முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பத்து, இறைவசனங்கள் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி மூன்று முடிய. அந்நாட்களில் பேதுரு பேசத் தொடங்கி, திருமுழுக்கு பெறுங்கள் என்று யோவான் பறைசாற்றிய பின்பு கலிலேயா முதல் யூதேயா முழுவதிலும் நடந்தது உங்களுக்கு தெரியும். கடவுள் நாசரேத்து இயேசுவின் மேல் தூய ஆவியாரின் வல்லமையை பொழிந்தருளினார். கடவுள் அவரோடு இருந்ததால் அலகையின் கொடுமைக்கு உட்பட்டிருந்த அனைவரையும் அவர் விடுவித்து எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றார். யூதரின் நாட்டுப்புறங்களிலும் எருசலேம் நகரிலும் அவர் செய்த அனைத்திற்கும் நாங்கள் சாட்சிகள். மக்கள் அவரை சிலுவையில் தொங்க வைத்துக் கொன்றார்கள். ஆனால் கடவுள் அவரை மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பி காட்சியளிக்கச் செய்தார். ஆயினும் அனைத்து மக்களுக்கும் அல்ல, சாட்சிகளாக கடவுள் முன் தேர்ந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே அவர் காட்சியளித்தார். இறந்த அவர் உயிர்த்தெழுந்த பின்பு அவரோடு உண்டு குடித்த நாங்களே அதற்கு சாட்சிகள். மேலும் வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் நடுவராக கடவுளால் குறிக்கப்பட்டவர் இயேசுதாம் என்று மக்களுக்கு பறைசாற்றவும் சான்று பகரவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார். அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் அவரது பெயரால் பாவ மன்னிப்பு பெறுவர் என்று இறைவாக்கினர் அனைவரும் அவரை குறித்து சான்று பகர்கின்றனர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இரண்டாம் வாசகம்.
நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள் என்ற புனித பவுல் அடியாரின் வார்த்தைகள் கிறிஸ்துவோடு நாம் உயிர்த்த போது நமக்கும் கிறிஸ்துவின் உண்மை வாழ்வில் உரிமையுண்டு என நினைவுறுத்துகிறார். எனவே பாவத்தின் மீதும் சாவின் மீதும் கிறிஸ்து பெற்ற இவ்வெற்றி நம் வாழ்விலும் பிரதிபலிக்க வேண்டும்.
இரண்டாம் வாசகம். கொலோசெயருக்கு எழுதிய முதலாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, வசனங்கள் ஒன்று முதல் நான்கு வரை.
நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கின்றார். இவ்வுலகு சார்ந்தவை பற்றி அல்ல, மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். ஏனெனில் நீங்கள் கிறிஸ்துவோடு இறந்துவிட்டீர்கள். உங்கள் வாழ்வு அவரோடு இணைந்து கடவுளிடம் மறைந்து இருக்கிறது. கிறிஸ்துவே உங்களுக்கு வாழ்வு அளிப்பவர். அவர் தோன்றும் பொழுது நீங்களும் அவரோடு மாட்சி பொருந்தியவராக தோன்றுவீர்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இயேசு இறந்து உயிர்த்தெழ வேண்டும். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபது, வசனங்கள் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை. வாரத்தின் முதல் நாளன்று விடியற்காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலனா மரியா கல்லறைக்குச் சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். எனவே அவர் சீமோன் பேதுருவிடமும் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து, ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்து கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார். இதை கேட்ட பேதுருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஒருமித்து ஓடினர். மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்தபோது துணிகள் கிடப்பதை கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை. அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார், கண்டார், நம்பினார். இயேசு இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்னும் மறைநூல் வாக்கை அவர்கள் அதுவரை புரிந்து கொள்ளவில்லை. இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, திருத்தந்தை புனித இரண்டாம் யோவான் பவுல் இவ்வுலகில் இரண்டு விதமான கலாச்சாரங்கள் நிலவுகின்றன என்று சொல்லுகின்றார். ஒன்று வாழ்வின் கலாச்சாரம், இன்னொன்று சாவின் கலாச்சாரம். வாழ்வின் கலாச்சாரம் என்பது அன்பு, உண்மை, உறவு, மன்னிப்பு, மதிப்பீடுகள், சமூக நலன், இயற்கையின் நலன் ஆகியவற்றை உள்ளடக்கியது.
சாவின் கலாச்சாரம் என்பது வெறுப்பு, பொய்மை, இருளின் தன்மைகள், பேராசை, சுயநலன், ஆணவம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இவ்விரண்டு கலாச்சாரங்களிலும் நாம் வெளிப்படையாக பார்க்கும்போது சாவின் கலாச்சாரம் அதிக ஆதிக்கம் செலுத்துவது போல தெரிகிறது. எனினும் உண்மையான வெற்றி வாழ்வின் கலாச்சாரத்திற்கு மட்டுமே என்ற உண்மையை உரக்கச் சொல்லும் விழாவே இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழா. இயேசு தன் வாழ்வு முழுவதுமே சாவின் கலாச்சாரத்தோடு போரிட்டார் என்பது நாம் அறிந்ததே. அவர் பிறந்தபோதே அவரை கொல்வதற்காக ஏரோது எத்தனித்தது நாம் அனைவரும் அறிந்ததே. சட்டத்தை காப்பாற்றுகிறோம் என்ற பெயரில் சாவின் கலாச்சாரத்தின் காப்பாளர்களாக விளங்கியவர்கள் பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும். வாழ்வின் கலாச்சாரத்தின் மொத்த உருவமான இயேசுவை அவர்கள் எவ்வாறெல்லாம் மேற்கொள்ள முயற்சி எடுத்தனர் என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். மதிமயங்கிவிட்டார் என்றும் பெயல்செபூல் பீடித்திருக்கிறது என்றும் அவரது பெயரை கெடுக்க முனைந்தனர். மார்க் மூன்று இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு. சீசருக்கு வரி செலுத்துவது பெரிய கட்டளை, இறப்பிற்கு பின்பு வாழ்வு தொடர்பான மிகச் சிக்கலான கேள்விகளை கேட்டு அவரை சிக்கலில் மாட்டிவிட எத்தனித்தனர். மார்க் பனிரெண்டு. தங்களின் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியுறவே அபாண்டமாக பழி சுமத்தி அவரை சிலுவையில் அறைந்தனர். இயேசுவின் சிலுவைச் சாவில் சாவின் கலாச்சாரம் வெற்றி பெற்றுவிட்டதாக அவரது சீடர் உட்பட அனைவரும் நினைத்தனர். ஆனால் அது வெறும் நினைப்பு மட்டுமே. மூன்று நாள்களுக்கு பிறகு நடந்த நிகழ்வு சாவின் கலாச்சாரம் எக்காரணம் கொண்டும் வெற்றி பெற இயலாது என்பதையும் வாழ்வின் கலாச்சாரம் எக்காரணம் கொண்டும் தோற்க இயலாது என்பதையும் இவ்வுலகிற்கு உணர்த்தியது. அன்புக்குரியவர்களே, இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை தன்மையே வாழ்வுதான். சாவு அதன் ஒரு பகுதி மட்டுமே, அதுவும் நிலையற்ற பகுதி. நம் அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளில் வாழ்வின் கலாச்சாரத்தோடு நாம் இணைந்து இயைந்து வாழ்ந்தோம் என்றால் இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை தன்மையோடு, அதாவது கடவுளோடு இயைந்து செயல்படுகின்றோம் என்று அர்த்தம். இந்திய சுதந்திர போரா போராட்டத்திற்காக அண்ணல் காந்தியடிகள் உண்மையையும் அகிம்சையும் அகிம்சையையும் தனது ஆயுதமாக கொண்டிருந்தது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். உண்மையும் அகிம்சையும் எவ்வாறு ஆயுதமாக இருக்க முடியும், அது எவ்வாறு நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுத்தர முடியும் என்று ஒரு சிலர் எதிர்குரல் எழுப்பினர். இருப்பினும் இவ்விரு ஆயுதங்கள்தான் இந்தியாவிற்கு சுதந்திரத்தை பெற்றுத்தந்தன என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை.
அன்பின் ஆயுதங்களான உண்மையும் அகிம்சையும் அவ்வப்போது தோற்பது போல தோன்றினாலும் வரலாறு நெடுகிலும் நாம் பார்க்கும் காரியம் அன்பும் உண்மையும் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கின்றன என்பதுதான் என்று காந்தியடிகள் கூறுகின்றார். மேலும் அவர் தொடர்ந்து இவ்வாறு சொல்கின்றார். கொலைகாரர்களும் கொடுங்கோல் மன்னர்களும் வெற்றி கொள்ள இயலாதவர்கள் போல காணப்பட்டாலும் அது தற்காலிக தோற்றமே. சில காலங்களிலேயே அவர்கள் வீழ்ச்சியை அடைந்திருக்கின்றார்கள். இவ்வுண்மையை அவ்வப்போது நினைவு கூர்ந்து என்னையே நான் உறுதிப்படுத்திக் கொள்கிறேன் என்று அவர் சொல்கின்றார். ஜெபம். இறைவா, சாவின் கலாச்சாரத்தின் செயல்பாடுகளை களைந்து வாழ்வின் கலாச்சாரத்தின் மனநிலையை அதிகமாக அணிந்து கொள்ள வரமருளும். ஆமேன்.
உயிர்த்தார் உயிர்த்தார் இயேசு உயிர்த்தார், வென்றார் வென்றார் இறப்பை வென்றார். உயிர்த்தார் உயிர்த்தார் இயேசு உயிர்த்தார், வென்றார் வென்றார் இறப்பை வென்றார். அவர் உயிருடன் இருக்கின்றார், என்றுமே வாழ்கின்றார். உயிர்ப்பு செய்தி உலகில் பகிர்வோம், நாளும் மகிழ்ந்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஏ அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
மரியாள் கல்லறை வந்த போது ஒளியின் தூதர் அவரிடம் சொன்னார், இயேசு உயிர்த்தெழுந்தார், அதை சென்று அறிவித்திடு. சீடர்கள் ஒன்றாய் இருந்த வேளை மரியாள் அவர்களிடம் மகிழ்ந்து சொன்னார், கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், அதை சென்று அறிவித்திடு. உயிர்ப்பு செய்தி உலகில் பகிர்வோம், நாளும் மகிழ்ந்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஏ அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்பத்தை பிக்கையில் எம்மாவு சீடர்கள் இயேசுவை கண்டு கொண்டு மகிழ்ந்து பாடியது, இயேசு உயிர்த்தெழுந்தார், அதை சென்று அறிவித்திடு. அப்பத்தை நாளும் திருவிருந்தில் உண்ணும் நாமும் உணர்ந்து சொல்வோம், கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், அதை சென்று அறிவித்திடு. உயிர்ப்பு செய்தி உலகில் பகிர்வோம், நாளும் மகிழ்ந்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஏ அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உயிர்த்தார், உயிர்த்தார், இயேசு உயிர்த்தார், வென்றார், வென்றார், இறப்பை வென்றார். உயிர்த்தார், உயிர்த்தார், இயேசு உயிர்த்தார், வென்றார், வென்றார், இறப்பை வென்றார். அவர் உயிருடன் இருக்கின்றார், என்றுமே வாழ்கின்றார். உயிர்ப்பு செய்தி உலகில் பகிர்வோம், நாளும் மகிழ்ந்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.